பின்னானவைகளை மறந்து முன்னோக்கி ஓட தேவனுடைய ஆவியானவர் உங்களை அழைக்கிறார். அப்படி என்றால் என்ன? உங்கள் கடந்த காலத்திலே செய்த தப்புகள், அக்கிரமங்களை நீங்க சுமக்காதீங்க. அவர் சுமந்துட்டாரு, அதற்காக அவர் தண்டனைகளை அனுபவித்து விட்டார். சிலர் சொல்லுவாங்க, ஐயா தவறான நபரை எனக்கு திருமணம் செய்து வச்சுட்டாங்க. இந்த கசப்பை நீங்கள் சுமந்து கொண்டே இருப்பீர்கள் என்றால் தேவனுடைய நன்மையை ருசி பார்க்க முடியாது. நீங்கள் மன்னிக்க முடியாமல் கஷ்டப்படுவீர்கள் என்றால் தேவனால் உங்களை விசுவாசிக்க முடியாது. விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்திலிருந்து எதையாவது பெற்றுக்கொள்ள முடியுமா? முடியாதல்லவா? தாவீதை எடுத்துக்கொள்ளுங்க, எத்தனை பாவம் செய்தான், தன்னை மன்னித்தான், விசுவாசத்திலே பெருகினான். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று முழங்கினானே. யாரு? பவுல் அப்போஸ்தலன். அவன் சொல்றான், பாவியிலே பிரதான பாவி. கடந்த காலத்திலே செய்த பாவங்களை உங்களாலே மன்னிக்க முடிகிறதா? உங்களை நீங்க மன்னிக்க முடிகிறதா? உங்களை உங்களாலே நேசிக்க முடிகிறதா? உங்களுடைய பழைய பாவங்களை கர்த்தர் கணக்கில் வைக்கலையே, நீங்க ஏன் கணக்கில் வைக்கிறீங்க? சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொன்னாரே, உங்கள் சத்துருக்களை நீங்கள் மன்னித்து விட்டீர்களா? பழைய ஏற்பாட்டில் ஒரு வசனம் இருக்குப்பாங்க, காணிக்கை நீ செலுத்த வரும் பொழுது அதை அங்கே வச்சுட்டு போய் நீ யாரோடாவது சண்டை போட்டிருந்தா போய் ஒப்புரவாயிட்டு வா, அப்பதான் உன் காணிக்கை ஏற்றுக்கொள்ளுவேன் என்று சொல்லுகிறாரு. ஐயா, அவர் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்துட்டாரு, நீங்க சுமக்காதீங்க. கசப்பை சுமக்காதீர்கள், வெறுப்பை சுமக்காதீர்கள், அவர்களை மன்னியுங்கள், அவர்களை நேசியுங்கள், அது சாத்தியம். ஹல்லேலூயா. ஐயா, சிங்காசனத்துல வீற்றிருந்த பிறகுதான் தாவீது அக்கிரமம் பண்றான். பத்சேபாளை இன்னொருத்தனுடைய மனைவியை அபகரிக்க, அப்போ ஒரு வேசித்தனம் ஆயிட்டா, இச்சையாகிய பாவம் செய்தாயிட்டா, நியாய பிரமாணத்திற்கு கீழே அவனை கல்லெறிந்து கொல்ல வேண்டும். அவளுடைய கணவனை கொலை செய்யறாங்க. <laughs> நான் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங்ல அவன் தேவனோடு நல்ல உறவுல இருந்தான். எனவே அவன் என்ன செய்யலை தெரியுமா? தன்னை தாழ்மைப்படுத்தி கொள்ளவில்லை. தேவையில்லாத தாழ்மை, நான் பூச்சி, நான் புழு. ஆனால் அவன் தன்னையே நேசித்தான், குற்ற உணர்வுக்குள்ள போகவில்லை. தேவனை எல்லா சூழ்நிலைகளிலும் விசுவாசிக்க முடிந்தது. நேர நேர வந்து நிற்கிறான். 40 நாட்கள் சவாலிட்டு கொண்டிருந்த அந்த ராட்சதனுக்கு முன்பதாக தைரியமா சொல்றான், இன்றைக்கு உன் தலை எடுப்பேன்னு சொல்றான். ஏன் தெரியுமா? அவன் முதலாவது தன்னை மன்னித்து தன்னை நேசிக்க துவங்கினான். அவன் நல்லவனும் கிடையாதுங்க, ஒழுக்கமானவனும் கிடையாது. அவனே தன்னை நேசிக்க முடியுமானால், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவர்களே, உங்களை உங்களால் நேசிக்க முடியும். உங்களுடைய பழைய கசப்புகளை உங்களால் மறக்க முடியும்.
எல்லாரையும் உங்களால் நேசிக்க முடியும். நான் தவறான முடிவு எடுத்துட்டேன், இதனால தானே எனக்கு கஷ்டம். இந்த பாரத்தை நீங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாரத்தை நீங்கள் சுமந்து கொண்டே இருப்பீர்கள் என்றால் உங்களாலே தேவன் பேசுகிற சத்தத்தை கேட்க முடியாது, அவருடைய வழி நடத்துகளை அறிய முடியாது, தேவனோடு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்க முடியாது. பழைய பாவங்களை மறந்துடுங்க, கசப்புகளை தூக்கி தூர வைங்க. உங்களை யாரோ வஞ்சித்தார்கள் அல்லவா, அந்த கசப்பையும் நீங்கள் மன்னித்து மறந்து விட்டீர்களா இல்லையா? உங்களுடைய அக்கிரமங்களை தேவன் காண்கிற தேவனா? நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பிறகு உங்களுடைய தகப்பனாகிய தேவனுக்கு எவ்வளவு துரோகம் பண்ணீங்க? அவர் உங்களை இன்னும் அந்த துரோகத்தை கணக்கில் வச்சிருக்கிறாரா? மன்னித்து மறந்து விட்டாரா? சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிற அளவுக்கு நீங்கள் விசுவாசத்திலே பெருகி விடுவீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.